சிக்க வைப்பதும் நீதான், சிக்கெடுப்பதும் நீதான், என்ன செய்வது என்னை இப்படி கத்த வைப்பதும் நீதான் நீதான்.
கேடி பில்லா கில்லாடி ரங்கால ஒரு பாட்டு வரும்ல.
நான் சொல்ல சொல்ல தோணல, அந்த வரி மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும். மாயையில் நம்மளை சிக்க வைக்கிறதும் இறைவன் தான். இறைவன் தான் அவரை சிக்க வச்சுட்டு, அதை பாருப்பா இதில் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி கற்றுக்கோ இந்த விஷயம். ஏன்னா அதில் நம்ம போகலன்னு வச்சுக்கோங்களேன், அதை பற்றி நமக்கு தெரியாது. கரெக்டாக? இப்போது அரசியலே எடுத்துக்கோங்களேன். அரசியல் தெரிஞ்சுக்கணும்னா அரசியலுக்குள்ளே போய் குதிச்சாதானே தெரியும். ம் இல்லை அவங்க பண்ணுறதை பார்த்தாவது அதில் உள்ள ஞானம் வரும். அப்போ அந்த ஞானம் அப்படிங்கிறது எப்படி வருது அப்படின்னா, அந்த ஒரு விஷயத்துக்குள்ளே நீங்கள் இறங்குனா மட்டும்தான் வரும். அப்போது அது இறங்குறதுக்கு அந்த இதில் போய் சிக்க வைக்கிறதும் அவர் தான். போய் சிக்க வச்சுட்டு நம்ம வந்து உள்ளே போய் எல்லாத்தையும் கற்றுப்போம். அதில் உள்ள ஞானம் பிறந்துடும். ஞானம் பிறந்துருச்சா சரி அப்படியே சிக்க எடுத்து விடுறதும் அவர் தான். ஆனால் நீங்கள் என்ன செய்யணும், சிவத்தை பிடிச்சிக்கிட்டு இருக்கணும். சிவத்தை பிடிச்சிங்கன்னா தான் சிக்கல்லேருந்து எடுத்து விடுவார். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த போய் சிக்கிக்கோ, நாம தானே போய் சிக்கணும். ஏன்னா நம்ம வந்து என்ன ஃபீல்டில் சாஃப்ட்வேரோ இல்லை இதில் இருக்கமோ, அது இப்போ ஒரு வேலையோ காசோ தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு நம்ம போகிறோம். அதில் உள்ள ஞானத்தை மட்டும் கற்றுட்டு வெளியே வந்து சொந்தமாக பிஸ்னஸும் பண்ணலாம். சரிங்களா? அப்போது அந்த மாதிரி நம்மளை வச்சுருக்கணும் அப்படின்னா, சரிங்களா, அந்த மாதிரியே நம்ம இருக்கலாம். இல்லை அதுலேயே சிக்கியும் கிடக்கலாம். சிக்கி அந்த சிவத்தை நம்ம பிடிக்காம இருந்தோம்னா அதுலேயே சிக்கி சின்ன பின்னமாக சீரழிஞ்சு போயிடுவோம். அது சிவத்தை பிடிச்சி இருந்தோம் அப்படின்னா சிவம் வந்து என்ன செய்யும், சரி அதுக்கான ஞானத்தை நமக்கு கொடுத்து, ஏன்னா இங்கே இருளாகவும் இறைவன் தான் இருக்காருன்னு நமக்கு தெரியும். ஸோ அவர் அவர் இருந்து நம்ம வந்து என்ன செய்வார், அதுக்கான ஞானத்தை அந்த கற்றுக் கொடுத்துட்டு என்ன செஞ்சுவார், சிவத்தை நம்ம பிடிச்சே வச்சுருக்கோமா, என்னதான் ஆரிய கூத்தாருனாலும் காரியத்தில் கண்ணாக இருக்கோமா, கண்ணாக இருந்தோம்னா டக்குன்னு செஞ்சுவார், சிக்கல்லேருந்து எடுத்து arutperunjothi நிலையை நோக்கி கூட்டிகிட்டு போவார். அதனால சிவம் ஒன்றே பொருள் என கண்டறியும். சிக்க வைக்கிறதும் அவர் தான், சிக்க எடுத்து விடுறதும் அவர் தான். கடைசியில் சிக்க எடுத்து விடுறதுக்கு முன்னாடி ஒரு கத்துவோம் பார்த்தீங்களா, ஐயோ அப்பா காப்பாற்றிருப்பா, என்னையா வெளியே கொண்டு வந்திருப்பா, என்னால் முடியலப்பா அப்படின்னு கத்துவோம்ல. அந்த கத்த வைக்கிறதும் ஒரே தான், வேறு யாரும் கிடையாது. அதனால் அதில் உள்ள ஞானத்தை மட்டும் கற்றுக்கிட்டு அப்படியே இறைவனை நோக்கி போய்கிட்டு.
சிக்க வைப்பதும் நீதான், சிக்கெடுப்பதும் நீதான்.